ஹலோ ஸ்ரீ சிஸ்டர், நான் உங்களுடைய சப்ஸ்கிரைபர். நான் உங்களை ஆக்சுவலாக எனக்கு மேரேஜ் ஆகி த்ரீ பாயிண்ட் ஃபைவ் இயர்ஸ் ஆகுது, க்ளோஸ் டு ஃபோர் இயர்ஸ். இப்போது ஆகஸ்ட் வந்தால் ஃபோர் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகும். நான் உங்களை ஆக்சுவலாக ஃபாலோ பண்ணிவிட்டு எப்போ உங்கள்கிட்ட டவுட் கேட்டாலும் நான் உங்களுக்கு மெயில் பண்ணிகிட்ருந்தேன், நீங்களும் எனக்கு ரிப்ளை பண்ணிகிட்ருந்தீங்க. ஸோ எனக்கும் என் ஹஸ்பண்ட்க்கும் வந்துட்டு ஹெல்த் இஷ்யூஸ்ன்னு சொல்லப்போனால் எதுவுமே கிடையாது. நான் உங்கள்கிட்ட இந்த இந்த விஷயத்த மந்த்லி மந்த்லி வந்துட்டு ஆல்மோஸ்ட்டு எல்லாருமே உங்கள் யூடியூப் சேனலில் நீங்கள் ஸ்டேட்டஸ் வைக்கும் போது எனக்கும் ரொம்ப ஆசையாக இருக்கும், நம்ம எப்போ சொல்ல போகிறோம், நம்ம எப்போ ஸ்டேட்டஸ் இந்த மாதிரி நம்ம இவங்கக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணி இந்த சிஸ்டர் நம்ம ஸ்டேட்டஸ் எப்போ வைப்பாங்க அப்படின்னு சொல்லி நிறைய ஏங்கியிருக்கேன். ஆக்சுவலாக எனக்கு வந்துட்டு late marriage தான். ஸோ நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருந்ததுனால நான் லேட்டாக தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். கல்யாணம் ஆகி எனக்கு ஆல்மோஸ்ட்டு த்ரீ இயர்ஸ் வரைக்குமே எனக்கு பேபி தங்கலை. ஸோ நான் வந்துட்டு எவ்ரி மந்த்து வெயிட் பண்ணி பார்ப்பேன். ஸோ எவ்ரி மந்த் பீரியட்ஸ் ஆகும்போதும் நான் உங்களுக்கு மெயில் போட்டப்போ ஒரு தடவை கூட நீங்கள் ஹெசிடேட் பண்ணாமல் எனக்கு ரிப்ளை பண்ணியிருக்கீங்க. ஸோ நீங்கள் சொன்ன நிறைய டிப்ஸ் வந்துட்டு நிறைய டிப்ஸ் நான் பார்த்துருக்கேன். ஆனால் அதில் வந்துட்டு முழுசாக நான் ஃபாலோ பண்ணது வந்து மார்னிங் பாதாம் எடுத்துக்கிறது, அப்புறமே மல்லி வாட்டர் நான் ட்ரை பண்ணேன். ஸோ ஹெல்த் இஷ்யூஸ் எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் எதுவும் இல்லாத காரணத்தினால எனக்கு ஹைப்பர் தைராய்டு மட்டும்தான். என் அம்மாவுக்கு ஹைப்பர் தைராய்டு இருக்க போய் நான் எனக்கும் அது இருந்தது. ஸோ அதுக்கு மட்டுமே நான் வந்துட்டு டேப்லெட்ஸ் எடுத்துகிட்டு இருந்தேன் கல்யாணம் ஆன புதுசுலேருந்தே. அதுக்கப்புறமே பேபி இல்லைன்னு ரொம்பவே கவலை. பேபி இல்லைன்னு நிறைய தடவை ரொம்ப ஃபீல் பண்ணி அழுத போதெல்லாம் நான் நிறைய வாட்டி உங்களுக்கு வந்துட்டு மெயில் போட்டு ரிப்ளை கேட்டிருக்கேன். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்களும் எனக்கு ரிப்ளை கொடுத்துருக்கீங்க. ஸோ நான் ரெகுலராக காட்டிகிட்டு இருந்த ஹாஸ்பிட்டலில் எங்கள் அந்த டாக்டர் வந்து நம்ம உங்களுக்கு ரெண்டு பேருக்குமே வந்துட்டு எந்த ப்ராப்ளமும் இல்லாததுனால ஒரே ஒரு தடவை மட்டும் ஹெச்எஸ்சி ஸ்கேன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நான் ரொம்ப பயந்தேன், இது என்ன இது இது புதுசாக சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி. ஸோ அவங்க எழுதி கொடுத்தப்போ அவங்க சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, ஹெச்எஸ்சி ஸ்கேன் பண்ணலாம், பண்ணிவிட்டு ஒன் மந்த் கழித்து நீங்கள் வாங்க, இன்கேஸ் அதுலேயும் வந்துட்டு எதுவுமே பாசிட்டிவ் வரல அப்படின்னாக்கா நம்ம ஐயூஐ பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி தான் டாக்டர் சொன்னாங்க. ஆனால் நான் வந்துட்டு கடவுள் நம்பிக்கை மட்டும்தான் வச்சேன். கடவுள் நம்பிக்கை வச்சு சஷ்டி விரதம் வந்துட்டு எவ்ரி மந்த்து ரொம்ப கடுமையாக இருந்தேன். என் ஹஸ்பண்ட் வந்துட்டு ரெண்டு மூணு தடவை இருந்தாங்க. ஆனால் அவங்க ஜாபுக்கு போகிறதுனால அவங்களால கண்டினியூவாக இருக்க முடியல. ஆனால் நான் வந்துட்டு சஷ்டி விரதம் கண்டினியூஸாக நான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தேன். நான் முருகனை ரொம்ப நம்பினேன். அதுக்கு தகுந்த மாதிரி நான் அவரை வேண்டிக்கிட்டு தான் நான் வந்துட்டு ஹெச்எஸ்சி ஸ்கேனுக்கே போனேன், ஏதாவது பிளாக்கேஜ் இருக்கான்னு செக் பண்ணுறதுக்காக. ஆனால் அந்த முருகன் துணையால் எனக்கு எந்த பிளாக்கேஜுமே இல்லை அப்படின்றது கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க.
அப்போது டெஸ்ட் ரிப்போர்ட் எடுத்துக்கிட்டு நான் டாக்டர்கிட்ட போனப்போ அவங்க சொன்ன விஷயம், ஒன் மந்த் வெயிட் பண்ணி பார்க்கலாம், ஏதாவது பாசிட்டிவ் ஆகுதான்னு சொல்லி. இன்கேஸ் அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வெயிட் பண்ண வேண்டாம், ஆல்மோஸ்ட் த்ரீ இயர்ஸ் வெயிட் பண்ணிட்டீங்க, நம்ம வந்துட்டு ஐயூஐ பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லி எங்களை அனுப்புனாங்க. ஆனால் எனக்கு அந்த ஐயூஐ பண்ணுறதுலையோ ஐவிஎஃப் பண்ணுறதுலையோ சுத்தமாக நம்பிக்கை இல்லை. நான் கடவுளை மட்டும்தான் நம்பினேன். அதே மாதிரி ஒன் மந்த் முடிஞ்சது. ஒன் மந்த் முடிஞ்சப்போ எனக்கு ரெகுலர் பீரியட்ஸ் தான், இருபத்தி ஆறு நாள் இருபத்தி ஏழு நாள் எனக்கு கரெக்டாக பீரியட்ஸ் வந்துடும். அப்படி இருந்துமே எனக்கு இவ்வளோ டிலே ஆனதுக்கு என்ன காரணம்னு எனக்கு தெரியல. சரின்னு நானும் வந்துட்டு பொறுமையாக தான் இருந்தேன். ஆனால் ரொம்ப கவலையாக இருக்கும் ஒரு ஒரு தடவையும். எல்லோரும் வந்துட்டு சந்தோஷமாக ஸ்டே ஸ்டேட்டஸ் போடுறாங்க, நம்ம எப்போ போட போகிறோம், நம்ம குழந்தைய நம்ம எப்போ கையில் வாங்குறதுன்னு சொல்லி ரொம்ப ஏங்கிட்டு இருந்தேன். ஸோ ஒன் மந்த்து பா வெயிட் பண்ணி பார்த்தேன். ஆனால் பாசிட்டிவ் எதுவும் வரல. நம்ம நான் நினச்ச மாதிரி டாக்டர் சொன்ன மாதிரி போகலாம் அப்படின்ற மாதிரி தான் யோசனை யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் ஏதோ ஒரு மூலையில் எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது, நம்ம இன்னொரு மந்த்து நம்ம வந்துட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி இன்னொரு மந்த்து நான் வெயிட் பண்ணி பார்த்தேன். அந்த முருகனை நான் நம்பின மாதிரி எனக்கு வந்து பாசிட்டிவ் வந்தது. ஸோ நேச்சுரலாகவே நான் கன்சீவ் ஆனது வந்துட்டு எனக்கு ஒரு ட்ரீமில் போயிட்டு இருந்த மாதிரி தான் இருந்தது. அதே மாதிரி கன்சீவ் ஆகி கன்ஃபார்ம் ஆன உடனேயே நான் முத முதல்ல சொன்னது ஸ்ரீ சிஸ்டர்கிட்ட தான். ஸோ அதே மாதிரி நான் அதே மாதிரி ஃபாலோ பண்ணேன். ஃபாலோ பண்ணி இப்போது எனக்கு பாய் பேபி பிறந்தாச்சு. இப்போது அவனுக்கு ஒன் அண்ட் ஆஃப் மந்த் ஆக போகுது. ஸோ அதே மாதிரி நீங்களும் வந்துட்டு என்னை மாதிரி நிறைய சிஸ்டர்ஸ் வந்துட்டு என்னை மாதிரி ஏங்கிட்டுருப்பீங்க. அதனால் நம்பிக்கையை மட்டும் கைவிடாதீங்க. கண்டிப்பாக கடவுள் உங்கள் கூட இருப்பார். சஷ்டி விரதம் இருக்கிறவங்க நம்பிக்கையோடு கண்டினியூவாக சஷ்டி விரதம் இருங்க. அதே மாதிரி டாக்டர் சொல்கிற அட்வைஸை க ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கும் என்ன மாதிரி ஒரு குட்டி தம்பியோ இல்லை குட்டி பாப்பாவோ பிறக்கும், சரிங்களா? So thank you thank you Sri sister, இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு நீங்கள் கொடுத்தது. இதை வந்துட்டு ஸ்டேட்டஸாக வைங்க. ஸோ என்ன மாதிரி எத்தனையோ சிஸ்டர்ஸ் வந்துட்டு இன்னும் கூட வந்துட்டு ஏங்கிட்டுருப்பாங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக முருகன் வந்துட்டு நல்வழி காட்டுவார். Thank you so much.